கிறிஸ்து பிறப்பு பெருவிழா கிறிஸ்தவர்களின் ஒரு முக்கியமான திருநாளாகும். கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாள் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. சென்னை புரசைவாக்கம் தானா தெருவில் அமைந்துள்ள TELC அடைக்கலநாதர் சர்ச்சில் மின்விளக்கு அலங்காரம் ஜொலிக்க ஸ்டார்கள் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் ஆராதனை நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் சபை ஆயர் Reverend Jacob Sundarsingh மற்றும் Reverend Bishop Christian Samraj கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் செய்தியை வழங்கினார். இவ்விழாவின் சர்ச் வளாகத்தில் மின்விளக்கு அலங்கார குடில்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் மிக பிரம்மாண்டமான அலங்காரத்துடன் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி பாடல்களை அனைவரும் பாடி மகிழ்ச்சியுடன் ஆராதனையில் ஈடுபட்டனர். இக்கொண்டாட்டத்தின் அனைத்து மத குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடியும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவில் பலர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் நம்முடைய பாதையிலே வந்தாலும் இந்த துளிரும் இந்த கிளையும் நம்மை நிச்சயமாக வழிநடத்தும் என்ற ஒரு நம்பிக்கையிலே இந்த நாளிலே உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்துக்குள் அருமையான இறை மக்களே, கிறிஸ்து பிறந்த இந்த இரவின் இந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆண்டவரின் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு கூறிக்கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்னையில் உள்ள புரசைவாக்கம் TELC அடைக்கலநாதர் ஆலயத்திலிருந்து உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த நாள் மாலை ஆராதனையிலே அடைக்கலநாதர் ஆலயத்திலே நான் பங்கு கொண்டு ஆண்டவருடைய செய்தியையும் இறையாசையும் கூறினேன். சபைகுரு அவர்களும் சபை சங்கமும் எல்லா ஒழுங்கையும் மிகவும் அழகாக செய்திருந்தார்கள். பிறந்த இறைமகன் இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்திலேயும் குறிப்பாக எதிர்வருகின்ற புதிய ஆண்டிலேயும் அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு அவர் கொடுப்பாராக. உங்களுக்காக நாங்கள் இறைவேண்டல் செய்கின்றோம்.